வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம கூட வண்டி படத்தோட ப்ரொடியூசரான Hasheer சார் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ டெபியூ ஃபிலிமாக இருந்தாலும் ரொம்ப அருமையான ஃபிலிம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா சூப்பராக இருக்கேன் sir.
Very good.
Thank you so much for asking. And Vandi film ஒரு பீயிங் ஒரு டெபியூ ப்ரொடியூசர் எப்படி எது உங்களுக்கு அக்செப்ட் பண்ண வச்சுச்சு இந்த படம் வந்து கண்டிப்பாக நான் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ரீசனுக்காக அக்செப்ட் பண்ணீங்க?
ம் Content.
Content.
ஏ content பார்த்ததா, கண்டென்ட் பிடிச்சதுனால தான் நான் இந்த இந்த படம் கமிட் ஆகிடுச்சு.
Okay okay
இது ஃபர்ஸ்ட் ஃபிலிம், டெபியூ ஃபிலிம். எப்போவுமே ஒரு டெபியூங்கிறதுனால ஒரு வித்தியாசம் எப்போவுமே நல்லா சம்திங் டிஃப்ரெண்ட்.
okay
so அந்த ஸ்க்ரீன் ப்ளே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் வந்து ஆக்சுவலி இந்த ஸ்கிரிப்ட் வந்து மலையாளத்தில் தான் இருந்தோம்.
ஓகே
ஆ ஓகே, அது நான் தான் சஜஸ்ட் பண்ண டைரக்டர்கிட்ட, நம்ம இது தமிழில் ட்ரை பண்ணலாம், தமிழில் வந்து இந்த கண்டென்ட்டு கொஞ்சம் நம்ம பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஓகே
அதனால வந்து straight Chennai.
straight to Chennai, வந்தோரை வாழ வைக்கும் தமிழ்நாடு சார்.
Thank you.
கண்டிப்பாக. ஓகே சார், ராஜேஷ் சாரும் வந்து டெபியூ தான். ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டே உங்களுக்கு தெரியுமா இல்லை எது உங்களை அக்செப்ட் பண்ணிக்க வச்சு?
ஆமாம்,
ப்ரொடியூசரும் நீங்கள் பீயிங் ப்ரொடியூசர் நீங்களும் டெபியூ, ஸோ அவரும் டெபியூ. அவர் மேலே எதுக்கும் அவர் மேலே ஒரு பெரிய ட்ரஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்திருக்கணும், அப்போ தான் நீங்கள் அக்செப்ட் பண்ணியிருப்பீங்க. எந்த எப்படி எந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு அந்த ட்ரஸ்ட் வந்துச்சு அவங்க மேலே?
அதாவது அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து என்னோட எடிட்டர் ரிசால் ஜெய்னி த்ரூ வந்து சுரபி சொல்லிட்டு actress, Malayalam movie actress, national award winner.
Okay
அவர் தான் எனக்கு வந்து இவரை இன்ட்ரடியூஸ் பண்ண வச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது.
okay
எப்போவுமே நான் வந்து இது சொல்லி சொல்லிட்டு தான் இருக்கேன் அவர்கிட்ட எல்லாம், நான் ஒரு படம் எப்போ அது பண்ணணும்னு ஆசை இருக்குது.
ஓகே
ஸோ வந்து நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் நல்ல ஒரு கண்டென்ட் வர்றதுக்கு. நான் வந்து ரஜீஷ் பாலா மேலே வச்ச நம்பிக்கை என்ன சொன்னால், இந்த ஸ்கிரிப்ட் மேலே இருக்கிற நம்பிக்கை தான்.
ஓகே
இந்த அளவுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் அவருக்கு செஞ்ச செய்கிறதுக்கு அவங்க உள்ள டேலண்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து இந்த படமும் நல்லா செய்யுங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது.
இருக்கு. So what made you to choose Vidharth sir and Chandini ma'am?
Vidharth you know நாங்கள் வந்து இந்த படத்துக்கு ஒரு ரியலிஸ்டிக் ஆக்டர் வேணும் எனக்கு. இந்த ஒரு சூப்பர்மேன் மூவி கிடையாது, Superman movie, super power அதெல்லாம் இல்லை,
Okay okay ஃபைட் இது ரஷ்யம் ரிஷம் அதெல்லாம் இல்லை, ரொம்ப ரியலிஸ்டிக்காக லைவ்லியான.
ரியலிஸ்டிக்காக. ஏன்னா நம்ம லைஃப்பில் என்ன நடக்குதோ அது வந்து ஸ்க்ரீனில் வந்து அது ரியலிஸ்டிக்காக வந்து காட்டுறதுக்கு வந்து ஒரு ஆக்டர்.
Okay
அதனால வந்து நாங்கள் வித்தார்த்தை சூஸ் பண்ணிட்டோம்.
okay okay
Chandini வந்து நாங்கள் நிறைய ஆக்ட்ரஸை செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி தான் கடைசியில் வந்து Chandini இதுக்கு வந்து நம்ம வந்து பண்ணோம்.
Chandini okay ஓகே
ஒரே அதுதான் நம்ம ஒரு யூஸ் பண்ண இதுவும் அதே மாதிரி தான், ஒரு நார்மல் ஒரு.
okay. So you told first script வந்து மலையாளத்துல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இதை தமிழ் எடுக்கணும் உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இல்லை ஆசை?
ஆமாம், தமிழ் பிடிக்கும், தமிழ்நாடு பிடிக்கும், அதுதான்
தமிழ் பிடிக்கும். ஓகே, தமிழ் பிடிக்கும், தமிழ்நாடு பிடிக்கும்னு சொல்றீங்க. கண்டிப்பாக இந்த படம் எல்லாத்துக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
பிடிக்கணும். அதுதானே தமிழ் பீப்புள் ஆடியன்ஸை நம்பி தானே வந்திருக்குது, அப்போ பிடிக்கணும்.
கண்டிப்பாக சார், தான் வந்தோரே வாழ்விக்கும் தமிழ்நாடு. கண்டிப்பாக இந்த படம் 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 பேர் வண்டி. ஸோ வண்டி மாதிரியே இந்த படமும் ஓடிட்டே இருக்கும், பயங்கரமாக ஹிட் ஆகும்னு சொல்லிட்டு என் சைட்லேருந்து நான் சொல்லிக்கிறேன்.
நீ சைடில் சொன்ன பத்தாது, நாலு பேரை கூப்பிட்டு கொண்டு போய் தியேட்டருக்கு உட்கார வச்சு பார்க்க கூட வைக்கணும், அப்படி தானே வருது.
கண்டிப்பாக என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூட்டு போய் தேட்டர் ஃபுல்லாக என் ஃப்ரெண்ட்ஸ்லேயே உட்காந்துருப்பாங்க sir. Okay Okay sir, இந்த மூவியில் வந்துட்டு இந்த எலிமெண்ட்காகவே இந்த படம் பார்க்கலாம்.
ஆ, very good.
இந்த ஒரு மேபி கண்டென்ட் இல்லை ஒரு ஒன் லைன் இருக்குது, இல்லை இந்த சீன் இருக்குது, இதுக்காக கண்டிப்பாக படம் பார்க்கலாம், இல்லை குட் மெசேஜ் இருக்கும் அப்படின்னா எது சொல்லுவீங்க?
ம் எஸ். இல்லை, இது மெயின்லி வந்து நாங்கள் இது லைவாக ஷூட் பண்ணியிருக்கோம். இந்த படம் படம் வந்து டோட்டல் லைவ் ஷூட் அண்ட் சவுண்ட்ஸும் வந்து லைவாக எடுத்திருக்கு, ஷூட்டும் வந்து லைவாக பண்ணியிருக்கு.
ஓகே ஓகே
அது அதுக்கு வந்து கேமராஸ் நிறைய யூஸ் பண்ணியிருக்கு. இப்போ உங்களுக்கு தெரியும், டி நகர் மாதிரி ஒரு area, T Nagar bus stand and அந்த சிக்னல், அந்த ரவுண்ட் அபவுட்ஸ் எல்லாம் எவ்வளோ க்ரௌடாக இருக்கும் டே டைம்னு.
area ம் ஆமாம். ஓகே
அங்கேயே நாங்கள் வந்து four days day time shoot shoot பண்ணியிருக்கு.
okay with hidden camera?
Hiding, yeah yeah hiding six cameras வந்து நாங்கள் ஹைடிங் வச்சு தான் இது பண்ணேன்.
Yeah, hidden camera. Okay. ஓ
அதனால வந்து யாருக்குமே வந்து இந்த ஆக்டர்ஸ் எல்லாம் இவங்க கூட க்ராஸ் பண்ணும்போதெல்லாம் தெரியலை.
தெரியல. ஓகே.
கேமரான்னா கரெக்டாக பிடிச்சிருவா, இதான் ஷூட்டு தான் நடக்குன்னு சொல்லிட்டு.
ஆ ஆமாம், என்னமோ பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும்.
ஆமாம் ஆமாம், கேமரா எல்லாருமே கேமரா பார்க்க ஆரம்பிச்சிருவா.
இல்லையா,
இவங்களெல்லாம் க்ராஸ் பண்ணும்போது இவங்க கூட க்ராஸ் பண்ணதுனால யாருக்குமே தெரியலை இது ஷூட்டு நடக்குதா இல்லையாங்கிறது.
போய் கேஷுவலாக லைவாக எடுத்துட்டீங்க.
எஸ், டியூப்பும் கிடையாது. இதில் ஃபைட், ஒரு ஃபைட் இருக்குது, ரன்னிங் ஃபைட்டு. அது முதல்ல சொன்னேன் எல்லாருக்கிட்டையும், இதில் டியூப்பு கிடையாது, ஸ்டன் மாஸ்டர் இருக்குது, அவங்க காட்டுவோம், அது மாதிரியே பண்ணணும். இதில் வந்து நோ டியூப்.
ஓகே, சாங்கும் ஒரே ஒரு சாங் தான் இருக்குது. ஸோ ஃபைட்டும் ஒரே ஃபைட் தான் இருக்குது. And on the whole movie வந்து ரொம்ப லைவ்லியான ஒரு ஃபிலிமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அண்ட் ட்ரெய்லர் பார்க்கும்போது வந்துட்டு செயின் ஸ்நாச்சிங், திருட்டு இதெல்லாம் மெயினாக பேஸ் பண்ணி படமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டவுட் இருக்கு.
ஆமாம்,
ஸோ நீங்கள் தான் அது கொஞ்சம் சொல்லணும், அது எந்த மாதிரி படம்.
அது எல்லாருக்குமே வந்து அந்த ட்ரெய்லரை பார்த்து நானும் பார்த்து நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து மெட்ரோ மாதிரி இருக்குது, செயின் ஸ்நாச்சிங் மூவியாக இருக்குது அப்படியெல்லாம் இல்லை.
ஆ
இப்போது இந்த எப்போவுமே வந்து பைக்கு பைக் ஓட்டுறதுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும்.
பிடிக்கும். யா,
அது மேல் ஒரு ஃபீமேல், கேர்ள்ஸ், பாய்ஸ் எல்லாருக்குமே பிடிக்கும். அது நம்ம வந்து பைக் எடுக்கும்போது நம்மக்கிட்ட இல்லைன்னா கூட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கூட நாங்கள் வாங்கிட்டு, அடே லைசன்ஸ் இருக்கா, லைசன்ஸ் எல்லாம் வேண்டாம், லைசன்ஸ் இல்லை ஹெல்மெட் இருக்கா, அதெல்லாம் நாங்கள் பார்க்குறதில்ல, பைக் ஓட்டணும் அவ்வளோதான்.
பைக் ஓட்டினா போதும். ஓகே
நாங்கள் என்ன சொல்கிறோம் வேறன்னா, இந்த பைக் ஓட்டுற பிடிக்கிறது, பைக்கில் வந்து இது பண்ணுறதெல்லாம் நீங்கள் நிறைய பார்த்துருக்கு. ஆனால் இந்த பைக்கு நாங்கள் போய் பைக்குனாலே உங்களுக்கு என்ன பாதிப்பு வர்றதுதான் நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே, ஸோ பைக்னால என்ன பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிக்காங்க.
பிரச்சனை எல்லாம் உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் வந்து சரி நாங்கள் பைக் ஓட்டிட்டோ போகிறோம், டக்குன்னு வந்து ஒரு போலீஸ்காரன் கை காட்டினா என்னாச்சு, முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிச்சு, கதம் கதம்.
அப்போ நீங்கள் அது சரி எதுக்கடா நான் அந்த பைக் எடுத்து இப்போ வந்தேன்னு யோசிக்கிற மாதிரி அந்த ஒரு பைக்குனால பாதிக்கப்படுற விஷயந்தான் நாங்கள் வந்து இதில் சொல்கிறது.
ஏ
அது மட்டும் இல்லை, ஒரு ஃபேமிலி ரிலேட்டட் ஸ்டோரிஸ் எல்லாமே வருது. அப்பா மகளோட அந்த ஒரு பாசம் எல்லாம் கம்ப்ளீட்டான என்டர்டைன்மெண்ட், comedy இருக்குது, ஃபைட் இருக்குது, எல்லாமே இருக்குது இதில்.
ஒரு கம்ப்ளீட்டான என்டர்டெயின்மெண்ட்டான package,
Total packed.
total fun filled entertaining pack performance எல்லாமே கொடுத்துருக்காங்க.
ஆமாம், தமிழ்நாட்டை நம்பி வரும்போது தமிழ் மக்களுக்கு அதுதானே காட்டணும், ஏதாச்சும் something special.
Something special Tamil மக்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நவம்பர் டுவெண்ட்டி த்ரீ கண்டிப்பாக ஸ்பெஷல் ஃபிலிமாக பாருங்க.
எஸ்,
அண்ட் நீங்கள் சொல்லுங்க சார், பைக் பேசும்போது ரொம்ப ஜோஷாக பேசுறீங்க. ஸோ உங்களுக்கு என்ன பைக் ரொம்ப பிடிக்கும்?
யமஹா.
யமஹா. சின்ன வயசுல இந்த மாதிரி பைக் மாற்றி ஓட்டி இல்லை திருட்டுத்தனமா அப்பா பைக்கெல்லாம் ஓட்டி ஏதாவது ஃபன் மூமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிருக்கீங்களா?
அப்பா பைக்கெல்லாம், அப்பா எல்லாம் வந்து பைக்கு அந்த மாதிரி எல்லாம் இல்லை. அப்பா வந்து ஃபுல் டைம் அப்ரோடு தான் இருந்தேன்.
ஓகே.
அதனால் அவர் இங்கே வந்து பைக் ஓட்டுற கண்டிஷன்லாம் இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ் பைக் இல்லை பைக் ஓட்டி ப்ராப்ளம் போலீஸ் கிட்ட மாட்டினது இந்த மாதிரி ஏதாவது நிறைய இருக்கு.
ஸோ ஸோ நிறைய வந்திருக்கு. அது எப்போவுமே
அன்ஃபர்கெட்டபிள்னா என்ன சொல்லுவீங்க இந்த மாதிரி திடீர்னு போய் மாட்டினதெல்லாம்?
திடீர்னு போய் மாட்டுறதுக்கு என்ன, இதுதான் எப்போவுமே பண்ணுறது தான். லைசன்ஸ் இல்லை, இது அந்த டைமில் வந்து ஹெல்மெட்டெல்லாம் யாருமே வந்து கேட்குறது இல்லை.
ம்
ஹெல்மெட்டு இதெல்லாம் லைசன்ஸு தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மக்கிட்ட கேட்குற விஷயம்.
ஓகே,
ஐயா லைசன்ஸ் இல்லை, அவ்வளோதான், மாட்டியாச்சு.
மாட்டியாச்சு. எப்படி தப்பிச்சிங்க அதுலேருந்து அப்புறம்?
எப்பவுமே தப்பிக்கிறது எல்லாருக்குமே எல்லா ஊர்லேயும் நடக்கிற ஒரே விஷயம் தானே. எப்படி தப்பிக்கிறது, அவ்வளோதான். கையை பிடிக்கிறது, காலை பிடிக்கிறது, கெஞ்சுறது, அவ்வளோதான்.
ஓகே, ரீசன்.
அதனால எஸ்கேப் ஆகிடும்.
ஓகே. ஸோ இந்த ஃபிலிம்க்கு அப்புறம் வந்து எப்போதுமே ஒரு ப்ரொடியூசருக்கு வந்து ஒரு நல்ல பெரிய டேரக்டர் கூட பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரீம் எப்போதுமே இருக்கும். ஸோ இந்த டேரக்டர் கூட நான் ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட favourite director in Tamil, maybe உங்களுக்கு தமிழ் மக்கள் அப்படிங்கும்போது தமிழ் டேரக்டர் ஃபியூ பீப்புள் தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. ஸோ தமிழ் டேரக்டர்ஸில் யார் உங்களுக்கு பிடிக்கும், யார் கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க?
ஆமாம், அப்படி பார்த்தா ஒரு பிரச்சனை வருது. எல்லா டைரக்டர்ஸும் பிடிக்கும் அந்த மாதிரி இல்லை.
ஓகே, இல்லை apart from producer.
எல்லா டைரக்டரும் எல்லாம் வித்தியாசமாக, எல்லாருமே வித்தியாசமாக பண்ணுறா, எல்லாருமே வித்தியாசமாக எடுக்கிறா படம். எல்லா எல்லாருமே அவருக்கு அவருக்கான ஒரு, இப்போ நம்ம mani ratnam சார் படம் பார்க்கும்போது அவரோட ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது.
Okay, different genre இருக்கும்,
அது தெரிஞ்சு நம்ம பாரதி சாரோட படம் பார்க்கும்போது அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ ரீசெண்டில் இப்போ அட்லியோட படம் பார்க்கும்போது அந்த டிஃப்ரென்ஸாக இருக்கும்.
டிஃப்ரெண்ட். ஓகே.
அதுதான், அது எல்லாருமே வந்து படம் இப்போ பார்த்து இப்போ எங்கிட்ட எல்லாம்னு சொன்னேன், ஏன் சார் நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணி படத்தை எடுக்கிறான், ஏன் வந்து நீங்கள் புதுசாக ஒரு டைரக்டரை வந்து ட்ரை பண்ணுறா அப்படின்னு நான் சொன்னேன்.
ம்
யாராச்சும் கொடுத்தா தானே நீங்கள், நம்ம ஒரு ஆள் வந்து முன்னால் வந்து சார் இதான் உங்கள் இல்லைன்னா ஒரு ஆளுக்கு வந்து நம்ம சான்ஸ் கொடுத்தா தானே அவங்க வந்து மேலே வர்றது.
சொல்லுங்க.
எல்லாருமே தள்ளி பின்னாடி வச்சுன்னா இவங்க முன்னாடி வர்றதுக்கு சான்சஸ் வேணும்ல. இப்போ வந்து என்னோடய நெக்ஸ்ட்டு படம் ஷூட்டு நடந்துகிட்டு இருக்குது.
ம் wow, super. Yeah,
அதுவும் நியூ டைரக்டர்.
director,
அது வந்து அது script தான், script தான் அது.
hero heroines, script தான் hero.
டைட்டிலே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், Monkey donkey.
Okay, monkey donkey.
Yes,
So வண்டி ஆச்சு, அப்புறம் வந்து மங்கி டாங்கி. அதில் யார் Hero யார் ஹீரோயின்?
monkey donkey. அது ஒரு நைன் இயர் ஓல்டு கிட்ட யுவினா சொல்லிட்டு நம்ம வீரத்தில் நடிச்சல ajith கூட இருக்கும்ல, குட்டி பொண்ணு, அதுதான் மெயின் கேரக்டர்.
எஸ் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே
அப்புறம் வந்து ஸ்ரீராம் கார்த்திக், கிஷோர், யோக் ஜப்பி, போஸ் வெங்கட், காளி வெங்கட், அந்த மாதிரி ஒரு லாங்
ஓகே. ஸோ தமிழ் ஹீரோஸில் எந்த ஹீரோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
எல்லாருமே பிடிக்கும்.
ஆ எல்லாத்துக்கும் எல்லா இல்லை, அப்பார்ட் ஃப்ரம் ப்ரொடியூசர் வச்சுக்கோங்க, ஆஸ் நார்மல் ஹியூமன் பீயிங் யாரை பார்த்தா ரசி நம்ம யாரை பார்த்தா ரசிப்போம்ல, அந்த மாதிரி யாரை பார்த்தா நீங்கள் ரொம்ப ரசிப்பீங்க, எல்லாத்தையும் பிடிக்கும், இவங்கன்னா நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரசிப்பேன் அப்படின்னா யாரு?
கமல்.
கமல் சார். ஓகே, லைட்டாக நீங்களும் இந்த சைட்லேருந்து பார்க்க கமல் மாதிரி இருக்கீங்க. ஏதாவது மூவி ஹீரோ ஆஃபர்ஸ் வந்தால் பண்ணுவீங்களா?
No.
No, strictly no, producer மட்டும் தான் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், இல்லை அது எல்லாருமே கேட்குற விஷயம் என்னதான் சார், பார்க்குறதுக்கு ஹீரோ மாதிரி இருக்குது, ஃபேஸு நல்லா இருக்குது. நான் சொல்கிற விஷயம் அதுதான் சார், பார்க்குறதுக்கு நல்லா இருந்தால் ஆக்டிங் வராது. ஆக்டிங் என்னை பொறுத்த வரைக்கும் ஆக்டிங் காட் கிஃப்டட்.
எஸ்.
அதில் வந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, சிகப்பாக இருக்கா கருப்பாக இருக்காங்கிறதுல இல்லை, அது ஒரு டேலண்ட்டு தான்.
Okay ஓகே
நமக்கு அந்த டேலண்ட் இருந்தால் தானே பார்க்குறதுக்கு நல்லா இருந்தாலும் பண்ண முடியும். நான் சொன்ன அதை மாதிரி எல்லாம் நம்மக்கிட்ட ஸ்க்ரூ பண்ணாதே, ப்ரொடியூசர் ப்ரொடியூசராக இருக்கட்டும், நாங்கள் நடிக்க வைக்கிற எல்லாத்தையும் நடிக்கிற விஷயத்தை பற்றி இப்போது யோசிக்கிறதே இல்லை.
okay. No, யோசிக்கிறதே கிடையாது. நிறைய ப்ரொடியூசர்ஸ் கூடிய சீக்கிரத்தில் வந்து டேரக்டராக மாறிடுவாங்க. ஸோ ஏதாவது idea, you have any idea of directing, இந்த மாதிரி ஐடியா வச்சுருக்கீங்களா?
இப்போதைக்கு அந்த மாதிரி எந்த ஐடியாவும் இல்லை.
இப்போதைக்கு இல்லை, ஃப்யூச்சரில் இருக்கும்.
நான் வந்து படம் நல்லா ரசித்து பார்க்குற ஆள்.
Okay
படம் படம் நல்லா பார்த்து எல்லா லாங்குவேஜில் இருக்கிற படமும் பார்த்து அதோட ஒப்பீனியன்ஸு அது என்ன எப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக பார்த்து வச்சுருவோம்.
okay okay
எதுவுமே நான் ஸ்கிரிப்ட் கேட்கும்போது அப்படி தான், ஆஸ் ஏ ஓடியன் எப்படியோ நம்ம படம் பார்க்குற ஒரு ஆள் எப்படி படம் பார்க்க உட்கார்றோம் அந்த மாதிரி தான் நான் ஸ்கிரிப்டும் கேட்பேன்.
ஓகே.
ஆஸ் எ ப்ரொடியூசர் நான் வந்து ஸ்கிரிப்ட் கேட்குறதில்ல.
Script கேட்க மாட்டீங்க நார்மலாக.
நான் வந்து எப்போவுமே அதில் இடையில வந்து கொஸ்டின்ஸ் கேட்டுகிட்டே இருப்பேன், ஏன் அது எப்படி, ஏன் அது இப்படி, அது இப்படி பண்ணலாம், இல்லை இப்படி தானே ரியலிஸ்டிக்காக இருக்குங்கிற அப்படியெல்லாம் பண்ணுவோம்.
ஓகே. ஸோ இப்போ ரீசெண்டாக ஆப்வியஸ்லி நிறையா தமிழ் ஃபிலிம்ஸ் பார்த்துருப்பீங்க. இந்த ஃபிலிம் பெஸ்ட் அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த ஃபிலிம் நீங்கள் ரொம்ப விரும்பி பார்த்த ஃபிலிம், இந்த ஃபேவரட் ஃபிலிம்னா என்ன சொல்லுவீங்க
ரீசெண்டாக பார்த்தது வந்து
ரீசெண்டாக? ஏன்னா இப்போ நிறைய டெபியூ டேரக்டர்ஸ் தான் வந்து நிறைய மனசை வந்து கொள்ளடிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அவ்வளோ அருமையாக எடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம், அருவி எனக்கு பிடிச்சிருக்கு.
ஸோ எது சொல்லுவீங்க? அருவி. எனக்கு தெரிஞ்சு எல்லா டேரக்டர், எல்லா ப்ரொடியூசர், எல்லா ஹீரோ ஹீரோயின்ஸ் சொன்னதும் அருவி தான். ஸோ அவ்வளோ சூப்பரான ஒரு ஃபிலிம்.
ஆமாம், எஸ்,
ஸோ அந்த மாதிரி விமன் ஓரியன்ட் ஃபிலிம் எடுக்கிறவங்களுக்கு ஐடியாஸ் இருக்கா சார்?
அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் என் முன்னால் வந்தால் கண்டிப்பாக நான் எடுவேன்.
கண்டிப்பாக எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விமன் ஓரியன்ட் அருவி மாதிரி ஏதாவது பயங்கரமான ஸ்கிரிப்ட் வச்சிருக்கீங்கன்னா நம்ம Hasheer சார் வந்து உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. கரெக்டா சார்?
கரெக்டாக கண்டிப்பாக பண்ணுவேன்.
ஓகே சார். இந்த படத்தில் வந்துட்டு ஒரு அன்ஃபர்கெட்டபிள் அப்படின்னா நீங்கள் எது சொல்லுவீங்க வண்டி மூவியில்?
வண்டி பூமியில் மூவி என்ன பார்த்தோன்னா எல்லாருமே அன்ஃபர்கெட்டபிள்னு சொல்ல முடியாது, எல்லாருமே ஹார்ட் ஒர்க் இதில் இருக்குது.
ஓகே
டோட்டல் ஆக்டராக இருக்கட்டும், க்ரூவாக இருக்கட்டும், எல்லாருமே அந்த ஹார்ட் ஒர்க் தான் ஸ்க்ரீனில் வந்து இப்போ எல்லாருமே பார்க்க போகிறது.
ஓகே.
அதுதான் என்னோட இப்போது அந்த அளவுக்கு. இப்போ நான் வந்து ஃபுல் டைம் லொக்கேஷனில் வந்திருக்கு. நான் வந்து பிகினிங்கில் இல்லை, நான் கொஞ்சம் லேட்டாக தான் ஜாயின் பண்ணேன்.
Okay
basically என்னோடய பிஸ்னஸ் எல்லாம் அப்ரோடு தான்.
okay
so அதுக்கப்புறம் வந்து நான் மார்னிங் எப்போ ஆரம்பிக்கிறதோ, எப்போ பேக்கப் பண்ணதோ, எப்போ ஸ்டார்ட் பண்ணதோ அந்த டைமில் ஃபுல்லாக இருந்திருக்கு நான்.
okay. So ஸ்பாட்டில் ஒரு ப்ரொடியூசர் ஃபுல்லாக இருக்கிறதே பெரிய விஷயம் தான் நிஜமாவே.
ஆ அது இவர் வந்து மேனேஜர்ஸ்லாம் என்கிட்ட வந்து கேட்பா, ஏன் சார் இப்படியெல்லாம் இருக்கிற, நீங்கள் போய் ஹோட்டலில் போய் உட்கார வேண்டியதானே ஜாலியாக அப்படி அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை, நாங்கள் பணம் போட்டு எடுக்கிற சினிமா என்னன்னு எனக்கு புரியணும் ஃபஸ்ட்டு.
ம். எஸ்.
அதனால தான் நான் வந்து வந்து டே நைட்டு வந்து லொக்கேஷன்லேயே இருக்கிற ஒரே ஒரு விஷயம் எனக்கு என்னன்னு தெரியணும், சினிமா என்னன்னு தெரியணும்.
ஓகே. சினிமா என்னன்னு தெரியணும்.
ஸோ அதனால தான் நான் செகண்ட் மூவி எடுத்தா தெரிஞ்சதுலேருந்து.
எஸ். ஸோ சினிமா என்னன்னு தெரியணும்னு சொல்லும் போதே உங்களுக்கு அவ்வளோ ஜோஷாக இருக்குது.
யா,
ஸோ நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. எது வந்து உங்களுக்கு சினிமாக்குள்ளே வரணும், ப்ரொடியூஸ் பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஈர்ப்பு கொடுத்துச்சு? மேபி தான் ஃபிலிம் பார்த்துருக்கலாம்.
ரசிகன், படத்தோட ரசிகன்னு சொல்லல.
ஆ, Cinema lover.
S, ஆமாம், படம் எல்லா லாங்குவேஜ்லேயும் நல்ல நல்லா மூவிஸ் நான் பார்த்து படம் ரசிக்கும் நல்லா.
யா, அதனால. ஓகே.
எப்போவுமே அதை பற்றி நம்ம யோசிக்கணும், நமக்கு ஏன் நமக்கு இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கலாம், நமக்கு எப் எப்போ எடுக்கலாங்கிறதெல்லாம் பற்றி எனக்கு தெரியாது. இதெல்லாம் பை சான்ஸ் எப்படி நடந்துன்னு கூட எனக்கு தெரியாது. அது அப்படியே எஸ் அந்த டைமில் எப்படியோ அது வந்து எப்படியோ ஸ்பீடாக எல்லாமே நடந்துருச்சு.
அதாவது டக் நடக்கிற டைம் டக்கு டக்கு நடந்துகிட்டே இருக்கு. ஓகே.
இப்போ வந்து ரிலீஸிங் வரைக்கும் வந்திருக்கு இந்த டுவெண்ட்டி தேர்ட்.
ஸோ கண்டிப்பாக டுவெண்ட்டி தேர்ட் வந்து மூவி வந்து எப்படி ப படத்தோட பேர் வண்டி அந்த மாதிரியோ வண்டி மாதிரியே பட பட படன்னு ஸ்பீடாக நம்ம மூவி ரீச் ஆகும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ட்ரெய்லர் அவ்வளோ சூப்பராக ரீச் ஆயிருக்கு. அண்ட் உங்கள் சார்பாக நீங்களும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க sir. Twenty third movie release ஆகுது, எல்லாரும் தேட்டரில் பாருங்கன்னு.
ஆமாம், இந்த நவம்பர் டுவெண்ட்டி தேர்ட் வெள்ளிக்கிழமை தான் படம், வண்டி படம் வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆகிறது. எல்லாருமே வித் ஃபேமிலி, யங்ஸ்டர்ஸாக இருந்தாலும் அங்கே நீங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட ஃபேமிலி ஆனாலும் வித் ஆல் ஃபேமிலி போய் உட்காந்து இந்த படத்தை பார்க்கணும். ஆனால் அது உங்களுக்கு பார்க்கக்கூடிய படம் தான் Vandi.
So yes, so Tamil people, Tamil ஆடியன்ஸை நம்பி வந்து மூவி பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்தோரே வாழ வைக்கும் தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக இந்த படத்தை எல்லாரும் ஆதரிச்சு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு என் சைடு இருந்தும் kalakkal cinema டீம் சைடு இருந்தும் வாழ்த்திக்கிறேன். Thank you so much for interview sir.
Thank you.